ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி chicken pirattal எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த chicken pirattal பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி chicken கிரேவி வச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி தண்ணியே சேர்க்காமல் chicken வந்து மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது இதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அப்படிப்பட்ட chicken pirattal எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
chicken pirattal recipe பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இது நல்லெண்ணெயில் செஞ்சாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூ, 3 துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, 2 ஏலக்காய், ஜாதி பத்திரி, 3 கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். இந்த chicken pirattal பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம ரொம்ப ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடியது. டேஸ்ட்டு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த ஸ்பைசஸ் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு அரைச்ச பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு அளவுக்கு வந்து இஞ்சி, ஒரு 5 வெள்ளைப்பூண்டு, அது கூட 10 சின்ன வெங்காயம், 2 தண்டு கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். மிக்சியில் அரைச்ச இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா பச்சை மணம் போகும் வரைக்கும் வதக்கிக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட பேஸ்ட்டு நல்லா பச்சை மணம் போயிட்டு ஆயிலும் பிரிஞ்சிருச்சு. இப்போ நான் எடுத்துருக்கிறது அரை கிலோ chicken. அதுக்கு ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். இது மேக்சிமம் பழமாக இருக்கணும். தக்காளி நல்லா குழஞ்சு ஆயில் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கணும். தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். தக்காளி நல்லா குழஞ்சு வதங்கி ஆயிலும் செப்பரேட் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள். நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த மஞ்சளையும் தனி மிளகாத்தூளையும் தக்காளி பேஸ்டோட நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு நம்ம செய்கிற எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் நல்ல கலர் கிடைக்கும். அதுக்காக மட்டும்தான் இந்த இடத்துல தனி மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தால் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் நல்லா ஆயிலில் வதங்கிடுச்சு. இப்போ நான் அரை கிலோ chicken எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட சிக்கனை மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துருவோம். இப்போ நம்ம சேர்த்த உப்பை chicken கூட நல்லா கலந்து விட்டுருவோம்.
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போது 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 தண்டு கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. சிக்கனில் இருந்தும் வெங்காயத்துல இருந்தும் வர தண்ணி தான் நமக்கு வந்து சிக்கனை வேக வைக்க போகுது. அதுக்காக ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வேக விடுவோம். chicken வேகிறதுக்கு மூடி போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கலாம். பாருங்க, நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம இருந்தோம். ஆனால் இந்த சிக்கன்ல இருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க, சிக்கன்ல இருந்து வந்த தண்ணி தான் இந்த சிக்கனை ஃபுல்லாக வேக வைக்கும். நம்ம அடிஷ்னலாக தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இதுதான் இந்த ரெசிபியினுடைய ஸ்பெஷலே. தண்ணி சேர்க்காம நம்ம வந்து இந்த சிக்கனை நல்லா எண்ணெயிலேயே பெரட்டி எடுக்க போகிறோம். டெய்லி வந்து நம்ம ஒரே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இந்த chicken பிரட்டலுக்கு தேவையான மசாலா சேர்த்துருவோம். chicken குழம்பு மசாலா 1 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்க்குறேன். இது வீட்டிலே அரைச்ச chicken குழம்பு மசாலா. கூடவே ஆச்சி chicken மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி வந்து மஞ்சள் தூளும் தனி மிளகாத்தூளும் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த மசாலா தூளை chicken கூட நல்லா பச்சை வாடை போகும் வரைக்கும் வதக்கி விட்டுருவோம். chicken மசாலா சேர்த்து நல்லா chicken கூட வதக்கி விட்டுட்டோம். பாருங்க, ஆயிலும் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 to 15 நிமிஷம் மூடி போட்டு விட்டுருவோம். 15 நிமிஷம் கழிச்சு chicken எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 15 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு மூடி போட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நமக்கு இப்போ chicken pirattal ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஃபைனலாக 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக கசூரி மேத்தி எடுத்து இந்த மாதிரி கசக்கி விட்டு அப்படியே சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். chicken கூட கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ chicken pirattal வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதை வேறொரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். இந்த chicken pirattal பார்த்தீங்கன்னா சாதம், இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சைடிஷாக இருக்குங்க. இதே போல் பண்ணி பாருங்க. பாருங்க, அருமையான டேஸ்ட்டில் chicken pirattal நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த chicken pirattal recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.